நம் வாழ்க்கையில் 80% நம்மை ஆள்பவர் பிறப்பிலிருந்து இறப்பு வரை சனி. ஏன்னா கர்மகாரகன்னு சொல்கிறது. அவர் தான் நம்மளோட டே டு டே லைஃப்பில் ஒவ்வொரு செயலுக்கும் ஒவ்வொரு அடி இல்லது ஒவ்வொரு பூச்செண்டு அப்படி தந்துகிட்டு இருக்கிறவர். அவரோட லா சட்டம் எப்படின்னு பார்த்தா ரொம்ப எளிமையான சட்டங்கள் தான். அதாவது மனிதர்கள் எளிமையாக இருக்கணும், எதுலையும் அலட்சியம் இருக்கக்கூடாது, உடல் சுத்தம் இருக்கணும், மன சுத்தமும் இருக்கணும் அப்படிங்கிறவர். அப்போ சுத்தம் அப்படின்னாவே அந்த இடத்துல சனி வந்து ஆக்குப்பை பண்ணாது. அது எது, நம்ம மனசுக்குள்ளேயும் அழுக்கு இருக்கக்கூடாது, அதுபோல் நம்ம உடல் நிலையிலையும் அழுக்கு, வீடுகளில் இப்போ துணியை வீடுகளில் அங்கங்கே போட்டு வைக்கிறது, அது போல் நம்ம ட்ரெஸ் பண்ணிக்கும்போது கூட சிலரை பார்த்துருப்போம், பனியன்லலாம் பார்த்தா சிறு சிறு கண் போல் ஓட்டைகள் இருக்கும், இல்லை கொஞ்சம் கிழிஞ்சு தான் இருக்கும், அப்படியே போட்டே இருப்பாங்க. அதெல்லாம் வந்து சனிக்கு வந்து ஒரு கோபத்தை உண்டு பண்ணுறது போல். எளிமையான சட்டங்கள் கொண்டவர். அதாவது எளிமையாக இருக்கணும், படோபடம் இல்லைன்னாலும் கூட அந்த கிழிந்த உடைகளை நாம் போட்டோன்னா நாம் வாழ்க்கையில் எதில் நீங்கள் சறுக்கி உக்காந்துருக்கீங்களோ அது அதிலே தான் இருப்பீங்க. அது உங்கள் குடும்பத்துக்குள்ளே சண்டையாக இருக்கலாம், வருமான தடையாக இருக்கலாம், பிள்ளைகளுக்கும் உங்களுக்குமான பிரச்சனையாக இருக்கலாம், சொந்த வீடு அமையாததாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் கிழிந்த உடைகளை அணிவதை தவிர்க்கணும். அதுபோல் சேலைகளையோ வேஷ்டி எதுவாக இருந்தாலும் அதை வந்து தச்சு ஊசியால் தைத்து நாம் போட்டுக்கக்கூடாது. இப்போ நம்ம போட்டுட்ருக்கோம், அந்த சேரீ நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, கீழே கொஞ்சமாக அது கொஞ்சம் கிழிசல் விட்டுருக்கு, இந்த சேரீ எனக்கு எப்படி தெரியுமா பிடிக்கும், அப்படி பிடிக்கும், இப்படி பிடிக்கும்னு நம்ம கதை அளந்துட்டு அதுக்கு ஒரு சிறு ஊசி கொண்டு அதை தச்சுட்டு நம்ம போட்டோன்னாலும் கூட அது சனிக்கு பிடிக்காது. அப்படிங்கிறதால அப்போ நம்ம சனி நம்மக்கிட்ட ஆக்குப்பை பண்ணிக்கும்போது நாம் அந்த எதில் மைனஸாக இருக்கோமோ அதிலிருந்து மீண்டு வர முடியாதுங்கிறதும் ஒரு குறிப்பு. மன சுத்தம் போல் அந்த உடல் சுத்தமும் சொன்னோம் இல்லையா? அப்போ தலைக்கு வந்து எண்ணெய் வைக்காமல் சிலர் ஆண்களும் சரி பெண்களும் சரி, அது வந்து ஒரு பரட்டை தலை போல் அது காய்ந்த தன்மையோடு அந்த நம்மளோட தலைமுடிகள் இருந்தாலுமே சனி அதனுடைய நெகட்டிவ் விஷயங்களை தான் கொடுக்கும். அப்போ நம்ம அவர் என்னத்துக்கு ஏன் அப்படி கொடுக்குறாரு? நாம் நல்லா இருக்கணுங்கிற கர்மக்காரகன், நம்ம நல்ல வழியில் நடக்கணுங்கிறதுக்காக தான். அப்போ எண்ணெய் வச்சு நீங்கள் தலைக்கு தேய்க்கும்போது நல்ல தலையில் மண்டையில் உள்ள நரம்புகள் சாஃப்ட் ஆகுது, தலை நல்லா வெப்பம் அகன்று கூலிங் ஆகுது, அப்போ நம்மளோட மூளை நல்லா சிந்திக்குது, அப்போ உடல் உறுப்புகள் சரியான வெப்பநிலையில் இருக்குது.
அப்போ நம்ம அந்த தலைக்கு வந்து நல்ல எண்ணெய் வச்சு வாரணும் அப்படிங்கிறதும் இதில் ஒரு அருமையான குறிப்பு. இதுபோல் சனியினுடைய லா தத்துவங்கள், அவரோட சட்டம் நிறைய இருக்குது. எளிமையான சட்டங்கள் தான். நாம் ஒவ்வொரு வாரம் சனிக்கிழமையும் கூட சின்ன சின்ன பகுதிகளாக 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் ஆடியோவாக நாம் பார்த்து வரலாம். சனிக்கிழமை தோறும் ஓம் சனேச்சராயனே நம அப்படின்னு மனதுக்குள்ளே சொல்லணும். காத்தால் அந்த வார்த்தை வெளிப்படக்கூடாது.